Horlicks, Bournvita, Boost என் பிள்ளைக்கு வாங்கி தரேன், என் பிள்ளைக்கு சத்து இல்லை, எல்லாம் இங்கிலீஷ் படிச்சுப்புட்டு இங்கிலீஷ் காய்கறியாக தின்னு இங்கிலீஷ் ஆடிட்டு போகிறாங்க. 2 வெண்டைக்காய் சாப்பிட்டாக்க மூளை வளர்ச்சி நல்லா இருக்கும். ஆனால் ஆஸ்துமா நோயாளிகள் வெண்டைக்காய் சாப்பிடக்கூடாது. ஏன்? எந்த ஒரு விதையில எந்த ஒரு காய்கறியில் பூச்சி இருக்குன்னா அதுதான் மனிதன் சாப்பிடுவதற்கு தகுந்த உணவு. எந்த உணவுல பூச்சி வைக்கலையோ அதை மனுஷன் சாப்பிடக்கூடாது. குழந்தை இல்லாதவர்கள் ஜெனரேஷன் அதிகமாயிட்டாங்க. ஏன் தெரியுங்களா ஐயா? அந்த காலத்தில் முட்டை எங்கே வாங்கினாலும் நாட்டுக்கோழி முட்டை தான் கிடைக்கும். அந்த நாட்டுக்கோழி முட்டையை வச்சா அது குஞ்சு பொரிக்கும். இப்போ கடைகளில் விற்கிற முட்டை எந்த முட்டையுமே குஞ்சு பொரிக்காது. இந்த குஞ்சு பொரிக்காத முட்டையை சாப்பிட்டு இவங்களால குஞ்சு பொரிக்க முடியாது போச்சு. 18 சித்தர்ல ஒருத்தர் ராமதேவர் சொல்றார், இரவில் படுக்க போறதுக்கு முன்னாடி ஒரு பிடிச்ச ஆண்மை வேண்டுமா, எங்ககிட்ட வராதீங்க, எண்ணெய் சாப்பிடுங்க. இரவுல நான் ஒரு சவாலா வைக்கிறேன், இதுக்கு இணையா எங்க இருக்க ஆண்மை மருந்து எனக்கு எழுதுங்க. கழுத்துக்கு மேல வர எல்லா நோயும் நீக்கும். அப்ப கண் நோயும் போயிடும், தலைவலி போயிடும். ஏன்? எல்லாம் டயாலிசிஸ் பண்றதை தப்பாக வச்சு ஃபேண்ட்டு, இப்போ ஃபேண்டில் வந்து முழங்கால ஒரு பை வச்சிருக்காங்களே, அது பேஷன் இல்லை. வெளிநாட்டுக்காரன் 20 வயசுக்கு முன்னாடியே சிறுநீரகம் கெட்டு அவன் உணவு முறை தப்பால சிறுநீரகம் கெட்டு அவன் டயாலிசிஸ் பண்ணுறது மாதிரி பை யூரின் வந்து டீப் வச்சு அவன் டேங்கு வச்சுக்கிறதுக்கான பை அது ஸ்டைல் பை கிடையாது. அருள் பெரும் சோதி, அருள் பெரும் சோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் சோதி. அன்பு விழுமிய இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து நடத்துவதற்கு இந்த விதை திருவிழாவுக்காக தன்னுடைய இடத்தை வழங்கி ஒரு பெரிய ஒரு நல்வினை செய்திருக்கின்ற இந்த இடத்தினுடைய கொடைவள்ளல் ஐயா கண்ணன் ரவி ஐயா அவர்களுக்கும், இங்கே இதை நடத்துவதற்கு பல்லாற்றாலும் துணையாக இருக்கின்ற மற்ற திட்டக்குழு வாழ் நண்பர்கள், இயற்கை வாழ் நண்பர்கள், நம்மாழ்வாருடைய இந்த இயற்கையை வென்றெடுத்து நம்முடைய பண்டை சிறப்புகளை புதுப்பித்து பாதுகாக்கின்ற அரும்பணியில் தன் வாழ்நாளை அர்ப்பணித்து செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அறிவு திட்டக்குடிவார் அறிவு போன்ற நண்பர்களுக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, இந்த தமிழ் மருத்துவம் எப்படி நம்முடைய மக்களுக்கு எதிர்விளைவு இல்லாமல், எந்த பாதிப்பும் இல்லாமல் உடல் உபாதைகளிலிருந்து, உடல் நோய்களிலிருந்து நம்மை பாதுகாக்கிறது என்பதை பற்றி சில கருத்துக்களை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். பெரியோர்களே, நான் எத்தனையோ காய்கனிகளை பயிர் செய்திருக்கிறேன். அதிலே வெண்டைக்காயை நான் பல ஆண்டுகள் வெண்டை சாகுபடி செய்த விவசாயி. அதாவது 27 சென்ட்டில் நான் வெண்டை சாகுபடி செய்திருந்தேன். 27 சென்ட்டில் அது இந்த இயற்கை வெண்டைக்காயில் இந்த 7 இலை வெண்டுன்னு பேர். 7 இலை வந்தால் 8வது இலையில அது காய் வச்சிடும். அதாவது சுருக்கமாக இந்த விவசாய பெருங்குடிய விவசாயத்தை நம்பி வாழ்றவங்களுக்கு நான் சொல்கிறேன், குடும்ப செலவுக்கு பணம் இல்லாமல் ஒருத்தரை போய் கடன் கேட்டுட்டு அவர் 2 மாதம் வளர்த்துறாருன்னா அதுக்குள்ளவே வெண்டைக்காய் உங்களுக்கு காசு கொடுத்துரும். நீங்கள் பண செலவுக்கு பணம் இல்லாமல் ஏதாவது ஒரு கிட்ட போய் பொருள் உதவி கேட்க போனால் அவர் ஒரு 2 மாதம் தரன்னு வளர்த்துறதுக்குள்ளாரே நம்மளுக்கு வெண்டை காசு கொடுத்துரும். அவ்வளவு சீக்கிரமாக நமக்கு வருமானத்தை தரக்கூடியது எதுன்னா வெண்டை. அதாவது ஒரு 45 நாளைக்குள்ளார முதல் கட்டிங் வந்துடும். அடுத்தது கிட்டத்தட்ட 45 தரம் தான் அது உடைக்க முடியும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஏன்னா 90 நாள் ஆச்சு, அந்த வெண்டை முடிஞ்சிடும். வெண்டை காய்க்க ஆரம்பிச்சதுலேருந்து 45 முறை ஒடிக்கும். புரியுங்களா? நான் அதை 2 செலவாக பிரிச்சுக்குவேன். பிரிச்சுக்கிட்டு அதை செய்வேன். இது எதுக்காக நான் சொல்கிறேன், அவனோட தேவை என்னன்னு கேட்டீங்கன்னா, எளிதாக வருமானம் வர்றது மட்டும் இல்லைங்க. அப்படி நான் சில ஆண்டுகள் வெண்டையை பயிர் செய்த பொழுது ஒரு தரம் அசுவினி பூச்சி விழுந்து போச்சு. நான் சொல்றது கிட்டத்தட்ட ஒரு 80-82 வாக்கில் இருக்கும். அசுவினி பூச்சி விழுந்து போச்சு.
எங்கள் ஊருக்கு விவசாய அலுவலராக இருந்தவர் என்னுடைய நண்பர் தான். அவர் வந்தார், நண்பர் ஆகிட்டார், இப்போ அவர் இருக்கிறாரு. அவங்க அழைச்சி வந்து இது காட்டணும், இதுக்கு வந்து மருந்து அடிக்கணுங்க, என்னங்க பண்ணுறதுன்னு கேட்டேன். இந்த அசுவினியை பார்த்துட்டு நான் ரொம்ப சிரமமான நிலையில் வெண்டை போட்டிருக்கிறேன். அசுவினியை பார்த்து ரொம்ப சாதாரணமாக சொன்னார், இதை வெட்டி கிடச்சி வேற பயிர் பண்ணுங்கன்ட்டேன். இந்த வெண்டைக்காயை வெண்டை செடியை வெட்டி கிடாசிட்டு வேற பயிர் பண்ணுங்க, ஏன்னா இது பூரா அஸ்வினி, இதை ஒன்றுமே பண்ண முடியாதுன்ட்டார். நான் அப்போ நான் ஒரு இன்னும் 10 11வது தான் படிச்சிருந்தேன். இன்னைக்கு என் படிப்பு 10வது பாஸ், வேற ஒன்றும் கிடையாது. இதை என்ன பண்ணலான்னு எனக்கு இப்போ விவசாயிகளுடைய தொடர்பு எதுவும் கிடையாது, நம்மளோட பற்றி எல்லாம் ஒன்றும் தெரியாது. நான் என்ன பண்ணேன், நானாக சொந்தமாக ஆராய்ச்சி பண்ணேங்க. உண்மையிலே நான் சொந்தமாக தான் ஆராய்ச்சி பண்ணேன். 4-5 விவசாயிகளை போய் கேட்டேன் என்ன பண்ணுறதுன்னு. வேப்பெண்ணையை ஸ்ப்ரேல வச்சு அடியாடினாங்க. வேப்பெண்ணெய் கூட அடிச்சாங்க. 4 நாள் கழிச்சு அந்த அசுவினி எங்கே போச்சுன்னே தெரியல, திரும்ப வர ஆரம்பிச்சிச்சு. ஐயா, நம்ம அரசாங்க அலுவலர்கள் நான் மன்னிக்கணும், அவங்களுடைய அவங்களை நான் குறை சொல்றதுக்காக இல்லை. விவசாயத்தில் எவ்வளோ ஒரு மனிதன் கஷ்டப்படுறான், அவன் அடுத்த கட்டம் எப்படி வரணும் அப்படிங்கிறது ஒரு விவசாயி தான் ஆலோசனை சொல்ல முடியுமே தவிர வேற ஒருத்தர் அவங்களாம் வந்து விவசாயத்துக்கு வந்து மருத்துவர், அவங்க வந்து விவசாயி இல்லை, விவசாய மருத்துவர். நாம் விவசாயம்னா விவசாயத்தை கேட்கணும். இப்போ உதாரணமாக நான் ஒரு மருத்துவத்தை பற்றி ஒரு வரி சொல்கிறேன் கேளுங்க. சக்கரை வியாதி உங்களுக்கு வந்துருச்சா? வந்துடுச்சு. இதுக்கு என்ன மருத்துவம் செய்யணும்னு ஒரு பெரிய மருத்துவரை போய் கேளுங்க, அவர் நிறைய சொல்லுவார், நிறைய பணமும் செலவு பண்ணுவீங்க. ஆனால் 25 ஆண்டுகளாக 30 ஆண்டுகளாக சக்கரை வியாதியில் சிறு பாதிப்பு கூட இல்லாமல் எந்த ஒரு சக்கரை வியாதி நபர் வாழ்ந்து கொண்டிருக்கிறாரோ அவர்கிட்ட போய் ஆலோசனை கேளுங்க, நீங்கள் அது போல வாழலாம். அப்ப சக்கரை வியாதியில நீங்க சக்கரை வியாதியிலிருந்து தப்பிச்சணும்னா 25-30 ஆண்டுகள் நலமுடன் எந்த பாதிப்பும் இல்லாத யார் ஒரு சக்கரை வியாதிக்காரர் வாழ்றாரோ அவர் தான் சக்கரை வியாதிக்காரருக்கு குரு. மருத்துவர் குரு இல்லை, அவர் அவருக்கு உதவி செய்ய முடியாது. எப்படி அப்படின்னா, என்னை அசுவினை வெட்டி போட்டுன்னு சொன்ன மாதிரி தான். சிறுநீரகம் கட்டுப்பிடிச்சா டயாலிசிஸ் பண்ணுவோம்பாங்க. நாங்கள் 200 மன்னிக்கணும், நாங்கள் 200 பேர்த்துக்கு மேலே நான் டயாலிசிஸ் பண்ண கேஸை நான் வந்து சரிப்படுத்திருக்கிறேன். ரெக்கார்டு வச்சிருக்கேன், செல் நம்பர் வச்சிருக்கிறேன். மடமடன்னு கேட்டால் 10 பேர் இந்த பகுதியில் சொல்லுவேன், புரியுதுங்களா? அப்போ இயற்கையான வாழ்க்கை வாழணும்னா எப்படி ஒரு விவசாயி இன்னொரு விவசாயிகிட்ட அனுமதி அறிவுரை கேட்கணுமோ அதுபோல நாம் ஒரு விவசாயம் பண்ற ஒருத்தர் விவசாயியும் கேட்கணும். அதில் விவசாயினுடைய அனுபவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வெண்டைக்காய் இருக்குல்ல, வெண்டைக்காய், இந்த வெண்டைக்காயில எவ்வளவு நன்மை இருக்கு தெரியுங்களா? மலச்சிக்கல் யார் யாருக்கு இருக்குதோ அவங்கெல்லாம் தினம் 2 வெண்டைக்காய் தின்னா சரி, பச்சையா வெண்டைக்காய் தின்னா சரி, மலச்சிக்கல் நீங்கிடும். இதுல நம்ம பாரம்பரிய இந்த இது வந்து ஏழலை வெண்டு, நம்ம விவசாய வெண்டு இங்கே விற்கும். நம்ம விவசாய வெண்டுங்கிறது அதிகமாக காய்க்காது, காய் கம்மியாக இருக்கும். இந்த இப்போ கடையில் விற்கிற வெண்டைக்காயை 10 வெண்டைக்காய் எடுத்து வச்சாதான் அந்த வெண்டைக்காய் ஒரு வெண்டைக்காய் எடைக்கு வர முடியும். அந்த வெண்டைக்காய் வழவழன்னு இருக்கும். நீங்கள் குழம்பு வச்சு சாப்பிடக்குள்ள எடுத்து பாருங்க, வழவழன்னு இருக்கும் அந்த வெண்டைக்காய். இப்போ நான் இந்த விவசாயிகள்லாம் பார்த்து நம்ம நண்பர்கள் தான் எல்லாரும், நான் ஒரு கேள்வி கேட்குறேன். நானும் ஒரு விவசாயிங்கிறதுக்காக தான் கேட்குறேன். வெண்டைக்காய் நிலத்திலிருந்து சத்தை எடுக்கிற அளவுக்கு வேற எந்த ஒரு பயிராவது எடுக்குமா சொல்லுங்க எனக்கு. அப்படி இருந்தா என்கிட்ட வந்து தனியாக கூட சொல்லுங்க. வெண்டைக்காய் நிலத்திலிருந்து எடுக்கிற சத்த அளவுக்கு கரும்பு கூட எடுக்காதுங்க. ஏன் தெரியுங்களா? இப்ப 25 சென்ட் நான் வச்சிருக்கேன்னு சொன்னா அதுல ரெண்டா பிரிச்சுனாக்க ஒரு நாளைக்கு சுமார் 35 முதல் ஒரு 35 வச்சுங்க, ஒரு நாளைக்கு 35 கிலோ நான் எடுப்பேன். ஒரு நாளைக்கு பாதியில 35 கிலோ எடுப்பேன். அப்ப ரெண்டு சேர்த்தா 70 கிலோ. 70 கிலோன்ட்டு 45 பெருக்கி பாருங்க, எத்தனை டன்னு வந்துடும். 3 மாசத்துக்குள்ள இத்தனை டன்னு சத்தை நிலத்திலிருந்து வெண்டை எடுத்துடுதுன்னா அந்த வெண்டையில எவ்வளவு சத்து இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். இது எதுக்கு நான் சொல்றேன்னா, ஹார்லிக்ஸ், போர்ன்விடா, பூட்ஸ் என் பிள்ளைக்கு வாங்கி தரேன், என் பிள்ளைக்கு சத்து இல்லை, எல்லாம் இங்கிலீஷ் படிச்சுப்புட்டு இங்கிலீஷ் காய்கறியா தின்னு இங்கிலீஷ் ஆடிட்டு போறாங்க. இன்னைக்கு நாட்டு நிலைமை என்னன்னா, கேரட்டு, பீன்ஸு, அது இதெல்லாம் சாப்பிடுறது இது இங்கிலீஷ் காய்கறி. இந்த இங்கிலீஷ் காய்கறி சாப்பிட்டு இங்கிலீஷ் ஆட்ட போக வேண்டியது. நம்ம தமிழ் மருத்துவப்படி தமிழ் காய்கறி சொன்னால் மருந்தே வேண்டியதில்லை, இந்த காயிலே சத்து வந்துடும். ஐயா, இந்த வெண்டைக்காய் இருக்கு இல்லையா, வெண்டைக்காயை 2 காயை தினம் தின்னுட்டு வந்தா மூளை வளர்ச்சி நன்கு வரும். நீங்கள் உங்கள் சின்ன பிள்ளைங்களுக்கு 2 வெண்டைக்காய் தினம் கொடுங்க, மூளை வளர்ச்சி நல்லா வரும். ஏன் அப்படின்னு கேட்டால், வெண்டைக்காய் அளவுக்கு சத்துள்ள காய் என்ன காய் சொல்லுங்க பார்ப்போம். இப்போ 10 ஒரு 50 கிராம் ஒரு நம்ம பழைய வெண்டைக்காய், நாட்டு வெண்டைக்காய் இப்போ எங்கிட்ட கூட இருக்குது. இப்போ காட்டில் போன 3 மாதம் பயிர் இப்போ இல்லை, நாங்கள் போடுவோம்.
2 வெண்டைக்காய் சாப்பிட்டாக்க மூளை வளர்ச்சி நல்லா இருக்கும். ஆனால் ஆஸ்துமா நோயாளிகள் வெண்டைக்காய் சாப்பிடக்கூடாது. ஏன் அப்படின்னா இது ரொம்ப குளிர்ச்சி. இந்த குளிர்ச்சி சாப்பிட்டா மூச்சு வாங்கும். அதனால ஆஸ்துமா வியாதிக்காரங்க வெண்டைக்காய் சாப்பிடக்கூடாது. அப்படி தப்பி தவறி சாப்பிட்டா அதுக்கு ஒரு சூடு பண்ணிக்கலாம். அது திருக்கடைக்கு சூடுனா சுக்கு மிளகாய் திருப்பி போட்டு சூடு ஏற்றிக்கலாம். சரி, இந்த வெண்டைக்காய் தின்னா தொடர்ந்து சாப்பிட்டா கண் பாதிப்பு, கண் பார்வை குறைச்சல் நல்லா போயிடுங்க, நம்புங்க. தினம் 2 வெண்டைக்காய் சாப்பிட்டால் கண் பாதிப்பு நல்லா போயிடும். உதாரணமா 2017 10 தலைமுறையா கண் மருத்துவர் ஒருவர் நான் ஆலோசனைக்கு போனேன். எனக்கு கண் பார்வை குறைஞ்சிட்டே வந்தது. அவர் என் கண்ணை சோதனை பண்ணிட்டு, இன்னும் ஒரு 4வது நிலைக்கு போயிடுச்சு, உன்னுடைய கண் வந்து 4வது நிலைக்கு போயிடுச்சு, இந்த கண் உடனடியாக நீ அறுவை சிகிச்சை செய்யலைன்னா அப்புறம் அறுவை சிகிச்சை செய்தால் இவ்வளோதான் தெரியும்னு சொன்னாங்க. என்ன நான் என்ன பண்ண தெரியுங்களா? அறுவை சிகிச்சை 2017 சொன்னாங்க. இன்றைய வரை நான் அறுவை சிகிச்சை செய்து கொள்ளவில்லை. என் கண்ணில் சதை படர்ந்திருந்தது. என்ன செஞ்ச? நந்தியாவட்ட சாரில் இந்துப்பை கலந்து வாரத்துக்கு 2 நாள் சொட்டு போட்டேன். ஒரு 10 முறை போட்டால் கேட்டாட்டு போயிடுச்சு, கண் பாதிப்பு போயிடுச்சு. புரியுங்களா? இப்போ நான் தொடர்ந்து வெண்டைக்காய் சாப்பிட்றேன், தொடர்ந்து வெண்டைக்காய் சாப்பிட்றேன். இந்த வெண்டைக்காயில நீங்க சுவையா சாப்பிடணும்னா இயற்கை மருத்துவத்துல சுவையூட்டப்பட்ட வெண்டைக்காய்னு செய்யலாம். அது எப்படி தெரியுங்களா? 50 கிராம் பொட்டுக்கடலை எடுத்துக்கணும், 25 கிராம் சீரகம் எடுத்துக்கணும், 12 கிராம் மிளகு எடுத்துக்கணும். இப்போ 50 கிராம் பொட்டுக்கடலை, 25 கிராம் சின்ன சீரகம், 12 கிராம் மிளகு, இது மூணையும் பொடியாக்கணும். பொடியாக்கி வெண்டைக்காயை அப்படியே ஒரு கத்தியால் போட்டு ஒரு கோடு கிழிச்சோம்னா அது புழக்கம். அந்த வெண்டைக்காயில் இந்த பவுடரை வச்சு திரிச்சோம்னா உள்ளே போயிடும். இப்படி அந்த ஒரே ஒரு தரம் அந்த வெண்டைக்காயில திரிஞ்சு விட்டு அதை மென்று சாப்பிட்டா ரொம்ப அருமையா இருக்கும். இதுக்கு பேரு சுவையூட்டப்பட்ட சத்து வெண்டைக்காய். அது மட்டும் இல்ல, சத்து ஊட்டப்பட்ட வெண்டைக்காய். நம்ம பொட்டுக்கடலையில பொட்டுக்கடலை ஏன் சேர்க்கிறோம் அப்படின்னா, மலச்சிக்கலை நீக்குவதில் பொட்டுக்கடலை ரொம்ப சிறப்பானது. இப்ப யார் யாருக்கெல்லாம் மலச்சிக்கல் இருக்கோ அவங்கெல்லாம் 2 பிடிச்ச பொட்டுக்கடலை கனமா சாப்பிடக்கூடாது. 2 பிடிச்ச பொட்டுக்கடலை தினம் சாப்பிட்டா மூல நோய் நல்லா போயிடும். சீரகம், நம்ம சீரகம் நிறைய சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கலாம், செரிமானம் ஆகலைன்னாக்கா 2 சிட்டிகை சீரகம், சின்ன சீரகம், ஒரு 5 உப்புக்கள், கல்லுப்பு ஒரு 5 எண்ணிக்கை 5 உப்புக்கள் ரெண்டையும் ஒன்றா வச்சு சாப்பிட்டீங்கன்னா இந்த இடத்துல நான் சவால் விடுறேன், 2 மடங்கு நீங்க சாப்பிட்டுட்டு இதை சாப்பிடுங்க. நீங்க எப்ப உங்களுக்கு சீரணமோ அதே நேரத்தில் சீரணமாயிடும். நீங்க 2 மடங்கு சாப்பிட்டுட்டு சின்ன சீரகமும் உப்புக்கள் கல் உப்பும் சேர்த்து மென்று வாயில கொடுத்துட்டீங்கன்னா ஜீரணமாகாது. அப்போ அரை மணி நேரத்துக்கு ஜீரணமாயிடும். இப்போ ஜீரணமாக இப்போ தீபாவளி பொங்கலுக்கு நிறைய சாப்பிட்டுடுறாங்க, ஜீரணமாகல டாக்டர் ஓடணும். சின்ன சீரகத்தையும் நம்ம கல் உப்பையும் எடுத்து, கல் உப்பு கனமாக்க கூடாது, இது 2 பங்கு, இது 2 சிட்டிக்கு எடுத்தோம்னா அது ஒரு 5 கல் எடுத்து நிமிட்டி பண்ணா அரை மணி நேரத்தில் ஜீரணமாயிடும். அப்போ சீரகம் சேர்த்துருக்கோம் இல்லையா, சீரணமாகும். மிளகு என்ன பண்ணும், அந்த வெண்டைக்காயினுடைய குளிர்ச்சியை சீடு கட்டும், வாயு தொல்லையை வெளியேற்றிடும். அப்ப இது செறிவூட்டப்பட்ட வெண்டைக்காய்ங்கிறது உடலை கெடுக்காது. எனவே பெரியவர்களே, நான் உங்களுக்கு அருமையான உணவையும் மருந்தையும் இப்போ சொல்லியிருக்கிறேன். என்னன்னு கேட்டா, மலச்சிக்கலுக்கு சிறந்தது வெண்டைக்காய், நம்ம நாட்டு வெண்டைக்காய் மிக சிறந்த சத்து. எந்த ஒரு உணவை விடவும் அதிகப்படியான சத்து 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 வெண்டைக்காய். அதே போல ஜீரண சக்தியை சரி செய்து மலச்சிக்கலை நீக்குவது வெண்டைக்காய். அப்ப நல்ல சத்தை தருது, ஜீரண சக்தியை தருது, கண் பார்வை போன்ற எல்லாத்தையும் தருது. ஆனா தொடர்ந்து தினந்தோறும் சாப்பிடக்கூடாது. தினம் சாப்பிட்டீங்கன்னா என்னாகும், குளிர்ச்சி ஆகிடும் உடம்பு. அதனால எதையும் மிகினும் குறையும் நோய் செய்கிற மாதிரி வாரம் 2 நாள் 3 நாள் சாப்பிடலாம். இப்போ இந்த வெண்டைக்காயை உங்களுக்கு இவ்வளவு நன்மை செய்யக்கூடியது. நான் கொஞ்சம் தான் சொல்லிட்டுக்கிறேன், சொல்லிட்டு போனால் நிறைய சொல்லலாம். அதனால பின்னர்களே, வெண்டைக்காயை எடுத்து அவங்களுக்கு நாட்டு வெண்டைக்காய் கிடைக்கலன்னா பரவாயில்ல, இந்த நம்ம கிடைக்கிற ஏழை வெண்டை எடுத்து தினம் 2 வெண்டைக்காய் சாப்பிட்டா மலச்சிக்கல் இருக்காது, கண் நோய் வராது, சத்து சத்தாட்டம் வந்துடும். பூஸ்ட்டு காம்பளான்னாலும் ஒன்றும் வேண்டியில்லை. இப்போ இயற்கை மருத்துவ நிபுணர் AVG ரெட்டியுடைய நண்பர் நான், எனக்கு அவர் நெருங்கிய நண்பர். அவர் ஒரு வார்த்தை சொன்னாருங்க, இப்போ பதப்படுத்தப்பட்ட பொருள்கள் எந்த பொருளையும் பேர் சொல்லக்கூடாது, பதப்படுத்தப்பட்டது குழந்தைகளுக்கு சத்து உணவாக கடைகளில் விற்குது. அதை திறந்து இப்போ நம்ம வீட்டில் அந்த காலத்தில் சட்டியில் விதையை வச்சுருப்பாங்க. அந்த விதையை வந்து எடுத்து பார்த்தா பூச்சி அப்படியே கூடு கட்டி அப்படியே தூக்கடா வரும். அது ஒரு 500 500 பூச்சி எல்லாம் ஒன்று மேலே ஒன்று பின்னிட்டு பூச்சி கூடு கட்டிருக்க விதையில. ஏன்னா அந்த விதை வந்து உயிர்களை உண்டாக்கக்கூடிய உயிர் சத்து உள்ளது நம்ம விதை. அப்போ வந்து அது வந்து பூச்சி எந்த ஒரு விதையில எந்த ஒரு காய்கறியில பூச்சி இருக்குன்னா அதுதான் மனிதன் சாப்பிடுறதுக்கு தகுந்த உணவு.
எந்த உணவுல பூச்சி வைக்கலையோ அதை மனுஷன் சாப்பிடக்கூடாது. புரியுதுங்களா? அப்ப நம்ம விதை இருக்குல்ல, நம்ம விதையில ஒரு 6 மாசம் காய வைக்காட்டி பூச்சி திங்கும். அந்த பூச்சி பிடிச்ச விதையை அப்படியே கொண்டு வந்து ஏவிஜி ரெட்டி சொன்னார், நம்ம பிள்ளைங்களுக்கு சத்துமாவு வாங்கி கொடுக்குறோமே கடையில், அந்த டப்பாவை திறந்து இந்த பூச்சை போட்டு மூடி வச்சாலும் சரி மூடி வைக்காட்டும் சரி, 2 நாள் கழிச்சு பார்த்தா இந்த பூச்சி பூரா செத்துப்போம். நம்ம பிள்ளைகளுக்கு சத்துன்னு கொடுக்குறோமே வாங்கி, அதை பேர் சொல்லக்கூடாது. என்ன பேர் சொல்லக்கூடாது, 2 அர்த்தம் இருக்குது. அவ்வளோ மோசமானது, மோசமான பேர் ஏன்னு சொல்லிக்கிட்டு அதெல்லாம் உயிர் கொல்லி, உயிருக்கு நல்லதில்லை. இன்னொன்று, எந்த காலத்தையும் விட இப்போது குழந்தை இல்லாதவர்கள் ஜெனரேஷன் அதிகமாயிட்டாங்க. ஏன் தெரியுங்களா ஐயா? அந்த காலத்தில் முட்டை எங்கே வாங்கினாலும் நாட்டுக்கோழி முட்டை தான் கிடைக்கும். அந்த நாட்டுக்கோழி முட்டையை வச்சா அது குஞ்சு பொரிக்கும். இப்ப கடைகளில் விற்கிற முட்டை எந்த முட்டையுமே குஞ்சு பொரிக்காது. எல்லாரும் நம்ம மக்கள் எல்லாரும் குஞ்சு பொரிக்காத முட்டையை திங்காத ஆளுங்களே இல்லை. சத்து வேணும் சத்து வேணும். இந்த குஞ்சு பொரிக்காத முட்டையை சாப்பிட்டு இவங்களால குஞ்சு பொரிக்க முடியாது போச்சு. ஏன் இவங்க குஞ்சு பொரிக்க முடியலன்னா, இவங்க குஞ்சு பொரிக்கிறது லாய்க்கு இல்லாத முட்டையை சாப்பிட்டாங்க, குஞ்சு பொரிக்க முடியல. அப்ப உயிர் சத்து இல்லாத உணவுகள் உங்களுக்கு உயிர் சத்தை கொடுக்காது, அது மலட்டுத்தன்மை உண்டாக்கும். அப்ப இயற்கையான உணவுனா என்ன? மருந்து அடிக்காதது, பூச்சி பிடிக்கக்கூடியது, இப்படிலாம் இருக்குது. ஆகவே பெரியவர்களே, இயற்கையான உணவை சாப்பிடணும். அது நம்மளுக்கு உயிர் சக்தியை உண்டாக்கும். அது என்னன்னு சொல்லலாம், அந்த விதை இருக்கு இல்லையா, அந்த விதையில பூச்சி பிடிச்சத, அந்த பூச்சி பிடிச்சி நம்ம அம்மா அப்பா என்ன பண்ணுவாங்கன்னா வெயிலில் கொண்டாந்து காய வைப்பாங்க. காய வச்ச உடனே அப்புறம் எடுத்து திரும்ப அந்த சட்டியில் போட்டோம்னா திரும்ப 6 மாசத்துக்கு அந்த விதை வந்து முளைக்கும் திறனுடையதாக ஆகிடும். ஒரு விதை வந்து பூச்சி பிடிச்சி போகுது, அதை வெயிலில் வச்ச உடனே திரும்ப 6 மாசத்துக்கு விதைக்கும் தன்மையுடையதாக ஆயிடுது. இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் தெரியுங்களா? நான் நிறைய மருத்துவம் பேசுறேன்னு நினைக்காதீங்க, ஒரு வரல புரிஞ்சுங்க. சூடு உள்ள ஒரு நிலை, நம்ம உடம்பை சூடுபடுத்திக்கிட்டா, நம்ம உடம்பு வெப்பத்தை உண்டாக்கிட்டா இந்த உடம்பு அழியாது. இந்த விதையை காய வச்ச உடனே சூரிய வெளிச்சத்தை அது இழுத்துக்குது. சூரிய வெளிச்சத்தை இழுத்துக்கிட்டா அந்த விதை முளைப்புத்திறன் உள்ளதா, நோய் எதிர்ப்பு உள்ளதாகி அடுத்த 6 மாசத்துக்கு விதைப்பு திறன் உள்ளதா ஆயிடுது. அதுபோல மனிதர்களாகிய நாம் என்ன பண்ணோம்னா, நம்ம உணவு எதை சாப்பிட்டாலும் உடலில் சற்று உஷ்ணத்தை அதிகப்படுத்தக்கூடிய உணவுகளையே சாப்பிட வேண்டும். மனிதன் எப்படிப்பட்ட உணவை சாப்பிடணும்? இது வந்து வள்ளலார் சொல்லிருக்காருங்க.
உடலுக்கு பேயன் வாழைக்காய் சாப்பிட்டு சொல்லியிருப்பாரு. இப்போ நீங்கள் பூவன் வாழைப்பழம் இல்லையா, பூவன் வாழைப்பழத்தை தினந்தோறும் ஒருவர் சாப்பிட்டுட்டே வந்தால் அது உடம்பு குளிர்ச்சியாக்கும். குளிர்ச்சியாக்க குளிர்ச்சியாக்க வாதங்கிற நோய் அதிகமாயிடும். பூவன் பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டால், அதுவும் இந்த மழைக்காலம் வரப்போகுது, இந்த மழைக்காலத்தில் தொடர்ந்து பூவன் பழத்தை சாப்பிட்டா மூட்டு வீக்கம் உள்ளவங்களுக்கு மூட்டு வீக்கம் அதிகமாயிடும். உடம்பு குளிர்ச்சியாகி சளி கப நோய் அதிகமாயிடும். கப நோயையும் வாத நோயும் அதிகமாக்கிடும். குளிர்ச்சியை தரக்கூடிய எந்த ஒரு பொருளை சாப்பிட்டாலும் அது கபத்தையும் வாதத்தையும் அதிகமாக்கிடும். அதனால் உஷ்ணம் தரக்கூடிய உணவுகளை நாம் சாப்பிடணும். இப்போ உஷ்ணம் சாப்பிட்டா உடம்பு உஷ்ணமாகும். அந்த காலத்தில் எள்ளு உருண்டை சாப்பிட்டாங்க. எள்ளு உருண்டை சாப்பிட்டாங்கல்ல, உடம்பை சூடேற்றும். இளைச்சவனுக்கு எள்ளுன்னு சொன்னாங்கல்ல, இளைச்சவனுக்கு எள்ளு, கொழுத்தவனுக்கு கொள்ளு. ஒன்றும் மருத்துவத்தை பற்றில நிறைய நீங்கள் உணவுக்கு மேலே போக வேண்டாங்க. நம்ம உணவுலேயே அறுசுவையில் அவ்வளோ விஷயங்கள் அடங்கியிருக்கு. இப்போ மலடை பற்றி பேசினேன். ஆண்மை இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய இருக்காங்க. உறவில் எனக்கு திருப்தி இல்லைன்னு சொல்கிற ஆண்கள் இருக்காங்க. பெண்களுக்கு வச்சுக்க ஆண்களையும் சொல்கிறாங்க. இதுக்கு 18 சித்தரில் ஒருத்தர் ராமதேவர் சொல்றார். இரவில் படுக்க போறதுக்கு முன்னாடி ஒரு பிடிச்ச கருப்பு எள் சாப்பிடுங்கள், ஆண்மை விருத்தி ஆகிடும் சொல்றார். அதை நான் சாப்பிட சொல்லி மற்றவங்கிட்ட சொல்லி நான் திரும்ப பலன் கேட்டேன். நான் சாப்பிடல, சாப்பிட சொல்லி கேட்டேன். ஒரு 20-30 நாளைக்கு மேலே ஒருத்தர் சாப்பிட்டால் அதை சாப்பிட்டாலும் வேற சிந்தனையே இருக்காது, இதுதான் வேலையா இருக்கும். அவ்வளவு ஆண்மையை தந்துடும். அப்ப ஆண்மை வேணுமா? எங்கிட்ட வந்தால் மருந்து கொடுத்து காக்கில கொடுத்து 500 ரூபா கொடுங்க கேட்போம். ஆண்மை வேண்டுமா? எங்ககிட்ட வராதீங்க, எண்ணெய் சாப்பிடுங்க. இரவுல ஒரு பிடிச்ச கருப்பு எள் சாப்பிடுங்க. அது போலவே முக்கா பதம் வந்த தேங்காய் இருக்கு இல்லையா, முழு பதம் உள்ள தேங்காய் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. ஆனால் இயற்கை அலுவலர்கள் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தேங்காய் விழுது இல்லை, அது விழுதான் தேங்காய் பதம், தேங்காய் பழம், அதை தான் எடுத்து சாப்பிடணும். எங்கள் வீட்டில் தேங்காய் விழுந்துட்டு ஏற முடியாத அளவுக்கு மரம் இருக்கு, 8 3 மரம் இருக்குது, தென்னை நாலு தேங்காய் விழுந்துட்டு இருக்கு. அந்த தேங்காய் பழம் அதை சாப்பிடலாம். ஜீரணம் ஆகலைன்னா கொஞ்சம் வாழைப்பழம் சேர்த்துக்கலாம். தேங்காய் கூட வாழைப்பழம் சேர்க்கலாம். தேங்காய் சாப்பிடும்போது பூ வாழைப்பழம் சேர்க்கலாம். நீங்கள் முக்கா பதம் உள்ள தேங்காய், அதாவது பால் புழியக்கூடிய அளவுக்கு உள்ள தேங்காயை ஜீரணமாகும்னா ஜீரணமாகிற அளவுக்கு எடுத்துக்கங்க. ஒரு உப்பு வாழைப்பழம் சேர்த்துக்குங்க. 30 நாளைக்கு தொடர்ந்து தினம் நாலு கீத்து தேங்காய் ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டு பாருங்க.
நான் ஒரு சவாலாக வைக்கிறேன். இதுக்கு இணையா எங்க இருக்க ஆண்மை மருந்து எனக்கு எழுதுங்க. நான் இல்லைன்னு சொல்லல, இருந்தா எனக்கு எழுதுங்க. ஐயா, தேங்காய் வாழைப்பழம் எள்ளுக்கு சமமான ஆண்மை மருந்து எங்க இருக்கு? அதை விட சொல்லட்டுங்களா? நம்ம முருங்கைத்தாவை இருக்குல்ல, முருங்கைத்தாவை முருங்கைக்கீரைக்கு மேலே ஒரு சத்த ஆண்மைக்கு. ஆனால் தினமும் நீங்கள் முருங்கைக்கீரை சாப்பிட்டீங்கன்னா வாயு பிடிப்பு மூச்சு பிடிப்பு வந்துடும். 30 வயசுக்கு மேலே உள்ளவங்கெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா வாரம் ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிடக்கூடாது. முருங்கைக்கீரையில் அவ்வளோ சத்து இருக்கு. முருங்கைக்கீரை கழுத்துக்கு மேலே உள்ள எல்லா நோயும் நீக்கக்கூடியது. முருங்கைக்கீரை கழுத்துக்கு மேலே வர எல்லா நோயும் நீக்கும். அப்போ கண் நோயும் போயிடும், தலைவலி போயிடும். ஏன்? சத்து குறைவுனால வர எல்லா நோயும் முருங்கைக்கீரையில் போயிடும். நீங்கள் முருங்கைக்கீரையை சாப்பிடுங்க, வாரம் நாள் சரியான ஆண்மை வந்துடும். ஆண்மை மட்டுமா, எல்லா சத்தும் அடங்கியிருக்கு. கீரைகளின் ராஜா முருங்கைக்கீரை. கீரைகளின் ராஜா முருங்கைக்கீரை. என்ன இப்போ நம்ம முன்னோர்கள் வந்து வாரம் ஒரு நாள் வாழைத்தண்டு பொரியல் சாப்பிட்டாங்க. பெண்கள்லாம் வாழைப்பூ பொரியல் சாப்பிட்டாங்க. தெருவில் போனால் அந்த காலத்து எனக்கு 30 வயசாக இருக்கவங்களாம் தெருவில் பார்த்தா யாராவது 2 பேர் வாழைத்தண்டு வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. வாழைத்தண்டு கையில் பிடிச்சி போகிறத தினம் பார்க்கலாம் இந்த கிராமத்தில். இன்னைக்கு யார் கையிலையும் நான் வாழைத்தண்டு பார்க்கவே இல்லை. அதனால் என்ன ஆச்சுன்னா எல்லாம் டயாலிசிஸ் பண்ணுறதை தப்பாக வச்சு ஃபேண்ட்டு, இப்போ ஃபேண்டில் வந்து முழங்கால ஒரு பை வச்சுருக்காங்களே, அது பேஷன் இல்லை. வெளிநாட்டுக்காரன் 20 வயசுக்கு முன்னாடியே சிறுநீரகம் கெட்டு அவன் உணவு முறை தப்பால சிறுநீரகம் கெட்டு அவன் டயாலிசிஸ் பண்ணுறது மாதிரி பை யூரின் வந்து டீப் வச்சு அவன் டேங்கு வச்சுக்கிறதுக்கான பை அது ஸ்டைல் பை கிடையாது. அது மோசமான ஒரு இது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் அப்படி தான் போகும். நீங்கள் இயற்கையான நான் சொல்கிற இந்த முருங்கைக்கீரை போன்ற உணவுகளை சாப்பிட்டா சத்து அபாரமாக வந்துடும். ஆண்மைக்கு முருங்கைக்கீரை போதும். இந்த சினிமா படத்தில் சொன்னாங்க இல்லையா, முருங்கைக்காய், அது உண்மைதான். இன்னும் உங்களுக்கு மருந்து வேணும்னா சொல்கிறேன் கேட்டுக்குங்க. அரிசி திப்பிடின்னு ஒரு செடி, ஒரு விதை இருக்குது. அரிசி திப்பிடி கடையில் நாட்டு மருந்து கடையில் போட்டால் கிடைக்கும், இல்லை பவுடராக கூட கிடைக்கும். நீங்கள் திப்பிலி கொண்டு வந்து லேசாக வறுத்து எடுத்துக்கணும். முருங்கை விதை அந்த உள் பருப்பை எடுத்துக்கணும். இது 50 கிராம், அது 50 கிராம், ரெண்டையும் பொடி பண்ணி ஒன்றா சேர்த்து பாலில் போட்டு ஒரு வாரம் 4 நாள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா இதை எல்லாத்த விட சூரண ஐட்டத்தில் சிறந்த மருந்து ஆண்மைக்கு அரிசி திப்பிலி முருங்கை விதை சரியான ஆண்மையை கொடுத்துரும். அப்போ எவ்வளவு எளிமையாக நம்மகிட்ட எல்லாத்துக்கும் மருந்து இருக்குது, எல்லாத்துக்கும் விளக்கம் இருக்குது, எல்லாத்துக்கும் வழி இருக்குது. ஆகவே இதை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லிகிட்டே போகலாம்.